அத்தியாயம் 19. பணமும் அதிகாரமும் சேர்ந்துவிட்டால் அங்கு எல்லாம் சாத்தியமே. அரசியல் குடும்ப வாரிசான சித்தார்த்தின் பிறந்த நாள் கொண்டாட்டம் அதிக குடியும் போதையும் காமமும் பொங்கி வழிந்து கொண்டிருந்தது. ஹோட்டல் நிர்வாகம் எந்த நேரம் என்ன பிரச்சனை உருவாகுமோ என்கிற கவலையுடன் கவனமாக கண்காணித்து கொண்டிருந்தது. அரையிருளில் மின்மினி விளக்குகள் அணைந்து அணைந்து எரிய ஆணும் பெண்ணும் வித்தியாசமின்றி ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்தபடி போதையில் வெறிகொண்டு ஆடிக்கொண்டிருந்தனர். சர்வாவும் பூஜாவும் அந்த சூழலில் ஒன்ற முடியாமல் கேசியின் மீது கவனத்தை வைத்தபடி நின்று கொண்டிருந்தனர். சர்வாவிடம், டேய், நீ என்னை விட்டு கொஞ்ச நேரம் விலகியே இரு, அப்போதான் அந்த பக்கி நெருங்கி வரும் என்றாள் மெல்லிய குரலில் அவனிடம். அவனோ கோபத்தோடு அவளை முறைத்து, அதெல்லாம் வேண்டாம், உன்னை இங்கேருந்து பத்திரமா கொண்டு போகிறதே பெரும்பாடாக இருக்கும் போல இருக்கு என்றான் எரிச்சலாக. அவனது செயலை கிண்டலாக பார்த்து, சர்வா, நாம் இந்த ஆபரேஷனை நல்லபடியாக முடிக்கணும்னா என்ன கொஞ்சம் ஃப்ரீயாக விடு, நீ கவலைப்படாத, என்னை யாரும் அவ்வளவு ஈஸியாக நெருங்க விட்டுட மாட்டேன் என்றாள். அவள் கொடுத்த நம்பிக்கையில் சற்றே அவளை விட்டு விலகி கேசியின் நண்பர்கள் இருக்கும் திசைக்கு சென்று விட்டான். அவன் அகன்றதுமே அடுத்த நிமிடம் கேசி அவள் அருகில் வந்திருந்தான். அவனை பார்த்ததுமே கண்களை விரித்து, அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் செமையா இருக்கு என்றாள் அவனை பார்த்தபடியே. அவளை அங்குலம் அங்குலமாக ஆராய்ந்து கொண்டே, நான் தான் அவனுடைய டேஸ்ட் தெரிந்த ஏற்பாடு பண்ணேன் என்றவன் கையில் இருந்த டக்கீலாவை வாயில் கவிழ்த்து கொண்டவன், ட்ரிங்க்ஸ் எடுக்கலையா என்றான். மெல்லிய சிரிப்புடன், மெடிக்கேஷனில் இருக்க, ஸோ கொஞ்ச நாளைக்கு நோ ட்ரிங்க்ஸ் என்றாள். சர்வாவை கையை காண்பித்து, உன்னை ரொம்ப லவ் பண்ணுறானோ, உன்னை எங்கேயும் விட்டு அங்கங்கே நகர மாட்டேங்கிறானே என்றான் கூரிய பார்வையுடன். தோள்களை லேசாக குலுக்கி கொண்டவள், கன்சர்வேட்டிவ் கை, சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான் என்றாள் நகைப்புடன். அவள் முன்னே கையை நீட்டி, என்னோட டான்ஸ் ஆட விருப்பமா என்றான். அவர்களையே கவனித்து கொண்டிருந்த சர்வாவிற்கு இரத்த அழுத்தம் எகிற அவசரமாக நகர இருந்தவனை அவளது மிரட்டும் பார்வை தடுத்தது. கேசியின் கையில் தன் கையை வைத்து I'm ready என்று அவனோடு இணைந்து ஆட ஆரம்பித்தாள். அதுவரை அவர்கள் மீது துளி சந்தேகத்தோடு சுற்றி கொண்டிருந்தவன் மனதில் மெல்ல அது அழிய ஆரம்பித்தது. அதை உணர்ந்து கொண்டவளின் மனதில் புன்னகை மலர்ந்தது. உன்னை எப்படி வீழ்த்தணும்னு எங்களுக்கு தெரியுண்டா என்று கூறிக்கொண்டாள்.
அதே நேரம் ஜோ சித்தார்த்துடன் இழைந்து ஆடிக்கொண்டிருந்தாள். அவளது பார்வை கேசியையே சுற்றி வந்து கொண்டிருந்தது. நல்ல போதையில் இருந்தாலும் அவள் பார்வை செல்லும் இடத்தைக் கண்டு எரிச்சல் அடைந்த சித்தார்த், ஏய் என்ன அவன் மேலே இன்னும் க்ரஷ் தீரலையா? அவனை விட என்னோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும், வெயிட் அண்ட் see baby என்று கூறி அவள் மீதே சாய்ந்தான். அவன் அப்படி பேசியதில் உள்ளுக்குள் எரிச்சல் அடைந்தாலும் அதை காட்டிக்கொள்ளாது அவனை தள்ளி பிடித்தபடி கேசியையும் பூஜாவையும் கவனிக்க ஆரம்பித்தாள். இருவரும் ஆடிக்கொண்டிருப்பதைக் கண்டு உள்ளுக்குள் பதறிக்கொண்டிருந்தாள். இந்த பெண் யாரோ அவனிடம் எப்பொழுது சிக்கப் போகிறதோ என்கிற யோசனையுடனே பார்த்தாள். முடிந்தால் இந்த பார்ட்டி விட்டு போகும் முன் அவளை உஷார்படுத்த வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாள். போதை ஒரு புறம், உணவு ஒரு புறம் என்று அங்கு ஆட்டம் களைய ஆரம்பித்திருந்தது. சர்வா மீண்டும் பூஜாவுடன் வந்து ஒட்டி கொண்டான். அவனது செயல் அவளுக்குள் ஒருவித ஆறுதலை கொடுத்தாலும் தாங்கள் இப்பொழுது ஈடுபட்டிருக்கும் பணியில் அது தவறானது என்று எண்ணினாள். சித்தார்த் கேசியிடம் கண்ணை காட்டிவிட்டு ஜோவை தள்ளிக்கொண்டு தனது சூட்டிற்கு செல்ல ஆரம்பித்தான். பூஜா அதை கவனித்துவிட்டு அவர்கள் செல்லும் பாதையில் பயணிக்க சர்வா அவளது கைகளை விடாமல் பற்றி கொண்டு, எங்கே போற பூஜா என்றான் கடுமையாக. அவளோ கடுப்பாகி, அடேய் வாஷ்ரூம் போகணும்டா, ஏன்டா அப்படி படுத்துற என்று கடுப்படைத்தாள். அதற்கும் கவலைப்படாமல் வா என்று அவளை கைகளை பற்றி அழைத்து கொண்டு வாஷ்ரூம் வாயிலில் விட்டான். அவன் மீது கோபத்துடன் உள்ளே சென்று எப்படி அந்த பெண்ணை அணுகுவது என்று புரியாமல் நின்றாள். அதே நேரம் சித்தார்த்திடம் சொல்லிவிட்டு ஜோவும் அங்கு வந்து விட்டாள். பூஜாவை பார்த்ததும் அக்கம் பக்கம் பார்த்துவிட்டு பதட்டத்துடன், அந்த கேசி நல்லவன் இல்லை, அவனோட பழகாத, தப்பிச்சிரு என்றாள். அவளது கைகளை பற்றி தட்டி கொடுத்து விட்டு, தெரியும் நான் பார்த்துக்கிறேன், நீ இப்போ எந்த ரூமுக்கு போற, எந்த ஃப்ளோர்னு மட்டும் சொல்லு என்றாள் அழுத்தமாக. அவளது பேச்சில் எதையோ உணர்ந்து கொண்டது போல சித்தார்த்தின் அறை எண்ணையும் தளத்தையும் சொல்லிவிட்டு அவசரமாக அங்கிருந்து சென்றாள். அவள் சென்றதும் கையில் இருந்த போனை எடுத்து வாசுவிற்கு அழைத்து சித்தார்த்தின் அறை எண் மற்றும் தளத்தை கூறிவிட்டு, அலர்ட்டா இருங்க, அந்த பொண்ணை காப்பாற்றி ஆகணும் என்றாள். வாசுவோ சற்றே கோபத்தோடு, அது நம்ம வேலை இல்லைம்மா, ஒன்று அந்த குரூப்புக்கு அறிமுகப்படுத்தணும், ஸோ தேவையில்லாமல் பிரச்சனையில் மாட்டாமல் சர்வாவோட கிளம்பு என்றான். அவளோ விடாது, வாசு நான் அங்கே போகிறேன், நீங்கள் வரலைன்னாலும் என்று கூறிவிட்டு வெளியே வந்தவள் சர்வாவிடம், எனக்கு கொஞ்சம் மயக்கமாக இருக்குது, ஃப்ரெஷ் லைம் ஜூஸ் வாங்கிட்டு வா, நான் இங்கே உட்கார்றேன் என்றாள். அவளது முகத்தை பார்த்தவன், வீட்டுக்கு போய் குடிக்கலாம், கிளம்பு என்றான். அவனை முறைத்தவள், என்னால் முடியலன்னு தானே சொல்கிறேன், ப்ளீஸ் சர்வா போய் வாங்கிட்டு வா என்றாள். சந்தேகம் ஒரு புறம், எரிச்சல் மறுபுறம் என்று கலவையான உணர்வுகளுடன் அங்கிருந்து நகர்ந்தான். அவன் அந்த பக்கம் சென்றதுமே அவசரமாக லிஃப்டிற்கு சென்று சித்தார்த்தின் தளத்தை அழுத்திவிட்டு நின்றாள். கண் சிமிட்டும் நேரத்திற்குள் லிஃப்ட் அந்த தளத்தில் நிற்க அவசரமாக இறங்கி அறை எண்களை ஆராய்ந்து கொண்டே மெல்ல நடந்தாள்.
சித்தார்த்துடன் அறைக்குள் நுழைந்த ஜோவை இடுப்பில் கை போட்டு தள்ளிக்கொண்டு படுக்கையை நோக்கி சென்றான். அவனிடமிருந்து விடுபட போராடி முடியாமல் அவனது இழுப்பிற்கு சென்று படுக்கையில் விழுந்தாள். அவள் விழுந்ததுமே தள்ளாட்டத்துடன் ஆடைகளை கழற்றி வீசிவிட்டு அவள் மீது விழுந்தான். போதையில் இருந்தாலும் அவனது பலம் அவளை ஒன்றும் செய்ய இயலாமல் ஆக்கியது. எப்படியாவது அவனை கீழே தள்ளிவிட்டு கேசியை தேடி செல்ல வேண்டும் என்கிற எண்ணத்துடன் போராட ஆரம்பித்தாள். அந்நேரம் அவர்கள் அறையின் வாசலில் வந்து நின்ற பூஜா மணியை அடித்துவிட்டு சற்றே ஒதுங்கி நின்றாள். மணி அடிப்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அவனது காரியத்தில் இருந்தவனை கஷ்டப்பட்டு பிடித்து தள்ளி மணி அடிக்குது என்றாள் ஜோ. ஒரு முறை இருமுறை என்று விடாது மணியை அடித்தாள் பூஜா. அதில் எரிச்சல் அடைந்தவன் கடுப்போடு ஆடிக்கொண்டே வந்து கதவை திறந்தான். ஓரமாக ஒதுங்கி நின்று கொண்டிருந்தவள் அவன் எதிர்பார்க்கும் முன் சட்டென்று அவனை தள்ளிக்கொண்டு அறைக்குள் நுழைந்தாள். முழு போதையில் இருந்ததால் என்ன நடந்தது என்று புரியாமல் எரிச்சலுடன் கதவை சாற்றிவிட்டு மீண்டும் ஜோவிடம் நெருங்கினான். பூஜாவை அறையில் பார்த்ததும் அதிர்ந்து போன ஜோ அப்படியே நிற்க அவளை நோக்கி வந்தவனைக் கண்டு செயலற்று நின்றாள். அந்த நிமிடத்தை பயன்படுத்தி கொண்ட பூஜா வேகமாக அவர்கள் இருவருக்கும் நடுவே பாய்ந்து காலை மடக்கி ஓங்கி அழுத்தமாக அவனது உயிர் நாடியில் உதைவிட்டாள். அதில் வலியில் அப்படியே சுருண்டு விழுந்தவனின் தலையில் முழங்கையால் ஓங்கி ஒரு அடி, மொத்தமாக மயங்கி விழுந்தான். அவளது செயல்களை பார்த்து கொண்டிருந்த ஜோ, இவன் என்னடா இந்த போடு போடுறா என்று பிரம்மை பிடித்து நின்றாள். கமான், என்ன வேடிக்கை பார்க்குறீங்க, நமக்கு நேரம் இல்லை, தூக்குங்க இவனை என்று விரட்டினாள். அதற்குள் சுதாரித்து கொண்டவள், என்ன இப்படி சாய்ச்சிட்ட இவனை என்று கேட்டுக்கொண்டே தூக்கினாள். இருவருமாக போராடி அவனை தூக்கி கட்டிலில் போட்டனர். கைகளை தட்டி கொண்டு ஜோவை பார்த்தவள், இந்த நாயெல்லாம் பூமிக்கு பாரம், எனக்கு டைம் இல்லை, இருந்திருந்தா நல்ல கதற விட்டிருப்பேன் என்றவள் போனை எடுத்து வாசுவை அழைத்தாள். அவனோ சர்வாவின் மூலம் இவள் காணவில்லை என்பதை அறிந்தவன், எங்கு இருக்க நீ என்று கடிந்தான். தான் இருக்கும் இடத்தை கூறி சீக்கிரம் வருமாறு அழைப்பு விடுத்தாள். வாசு அண்ட் டீமிற்கு இவள் செய்து வைத்த வேலை செம டென்ஷனை கொண்டு வந்தது. அவசரமாக யார் கவனத்தையும் கவராத வகையில் ஒருவர் CCTV camera monitor செய்யும் அறைக்குள் நுழைந்து அங்கிருப்பவரை மடக்கிவிட மற்றவர்கள் சித்தார்த் ரூம் இருந்த தளத்திற்குள் வேகமாக நுழைந்தனர். அவனது அறைக்குள் சென்று அங்கிருந்த நிலையை கவனித்ததும் அவசரமாக நிலைமையை தங்கள் கையில் எடுத்து கொண்டவர்கள் ஜோவை அங்கிருந்து அப்புறப்படுத்த முயன்றனர். அதை கவனித்த பூஜா, அவங்களுக்கு நாம பாதுகாப்பு கொடுக்கணும் கார்த்திக் என்றாள். ஏற்கனவே கடுப்பில் இருந்த சர்வா, அவங்களுக்கு என்ன செய்யணும்னு நீ சொல்லாத, நீ பண்ணி வச்சிருக்க வேலையில என்ன நடக்க போகுதுன்னு தெரியல என்று கடிந்து கொண்டான்.
அதை கண்டு கொள்ளாமல் வால்டரை அழைத்தவள், மாமா, இங்கே ஒரு பொண்ணுக்கு நம்ம ஹெல்ப் தேவைப்படுது. கேசி டீமால் அவங்களுக்கு ஆபத்து இருக்குது. இவங்களை காப்பாற்ற சொன்னால் முடியாதுன்னு சொல்கிறாங்க என்றாள். அவனுக்கு முன்னமே வாசு மூலியமாக செய்தி சென்றிருக்க கார்த்திக்கிடம் போனை கொடுக்கச் சொன்னவன் சில பல உத்தரவுகளை கொடுத்துவிட்டு அனைவரையும் அங்கிருந்து வேகமாக கிளம்ப கூறினான். கார்த்திக் ஜோவை அழைத்து கொண்டு படிகளின் வழியே பார்க்கிங்கிற்கு செல்ல பூஜாவோ படுக்கையில் கிடந்த சித்தார்த்தை முறைத்து பார்த்து கொண்டு நின்றாள். சர்வா அவளது கரம் பற்றி இழுக்க, இரு சர்வா என்றவள் அவன் அருகில் சென்று முடியை பற்றி நிமிர்த்தி கன்னம் கன்னமாக அரைந்து தள்ளினாள். பணக்காரனுக்கு பிள்ளையா பிறந்துட்டா பெண் பிள்ளைகள் இவனுக்கு என்ன அடிமையா என்று கேட்டு நாலு மிதி மிதித்தாள். அவளை அவனிடமிருந்து பிரித்து இழுத்து கொண்டு படிகளின் வழியே இறங்கினான் சர்வா. அதிலேயே அவனுக்கு போதும் போதும் என்றானது. கீழே பார்க்கிங் சென்றதும் தன்னிடம் சொல்லாமல் அவள் சென்றதில் லூசு மாதிரி பண்ற பூஜா என்றான் கார் கதவை திறந்து கொண்டே. அவனது சட்டை காலரை பற்றி திரும்பியவள், யாரடா லூசு, நீதான் லூசு, அந்த பொண்ணு எப்படி தவிச்சது தெரியுமா என்று உலுக்கினாள். அந்நேரம் அங்கே வந்த மகேஷ் அவர்கள் இருவரையும் பார்த்துவிட, நீங்க ரெண்டு பேரும் அப்பவே கிளம்புனதை பார்த்தனே, இங்கே என்ன பண்றீங்க என்று கேட்டுக்கொண்டு அருகில் வந்தான். அவனை அங்கே எதிர்பார்க்காத இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு திகைத்து நிற்க, முதலில் சுதாரித்து கொண்ட சர்வா அவன் எதிர்பார்க்கும் முன் முகத்தில் ஓங்கி குத்தியிருந்தான். திடீரென்று அவன் தாக்கவும் அவன் அதிர்ந்து பின் சமாளித்து கொண்டு சர்வாவின் மீது பாய, பூஜாவோ அவர்களின் குறுக்கே பாய்ந்து அவனது அடி வயிற்றில் ஓங்கி ஒரு குத்து விட்டாள். அதை பயன்படுத்தி கொண்ட சர்வா அவளது தலையில் ஓங்கி அடிக்க அப்படியே மயங்கி கீழே விழுந்தான். அவளது அடியை கண்டு உள்ளுக்குள் திகைத்தாலும் அதை வெளிக்காட்டாது, சீக்கிரம் இவனை தூக்கி ஓரமா போடு என்று கூறி இருவருமாக அவனை தூக்கி மறைவான இடத்தில் வைத்துவிட்டு கார்த்திக்கிற்கு போன் செய்து நடந்தவற்றை கூறினார்கள். சற்று நேரத்தில் அவர்கள் இருவரும் வந்து மகேஷை தூக்கி சென்று விட்டனர். இருவரும் அவசரமாக காரில் ஏறி அமர்ந்தவர்கள் ஹோட்டலை விட்டு வெளியேறும் வரை பேசவே இல்லை. சிறிது தூரம் சென்றதும், பரவாயில்ல, உனக்கு கூட தற்காப்பு கலை தெரிஞ்சிருக்கே என்றான் கிண்டலாக. அவனை பார்த்து சிரித்தவள், ஹல்க் சார், நாம வேணா ஒரு நாள் மோதி பார்க்கலாமா என்றாள். அவனோ அவளது பேச்சை ரசிக்கவில்லை என்றாலும் அன்று தன்னிடம் சொல்லாமல் ஆபத்தில் சிக்கிக்கொள்ள இருந்ததை எண்ணி கடுப்பாகி, அறிவு இருக்கிறவங்க மாதிரியா இன்னைக்கு நீ வேலை பண்ணி வச்சிருக்க, அந்த கேசி குரூப் கிட்ட சிக்கியிருந்தா என்னவாகி இருக்கும் என்றான் எரிச்சலாக. அவளோ சீரியஸான முகபாவத்துடன், அந்த பெண்ணை பார்த்ததுமா இப்படி சொல்றீங்க, அந்த நாயால் அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு தோணுச்சு, அதுதான் போயிட்டேன் என்றாள். அப்போது வால்டரின் நம்பரிலிருந்து அவனுக்கு அழைப்பு வர அதை எடுத்தவன், சொல்லுங்க என்றான். நான் சொல்கிறத கவனமாக கேளு சர்வா, உன்னோட ரைட் சைடில் ஒரு ரெட் ஹுண்டாய் அண்டு லெஃப்ட் சைடில் கருப்பு நிசான் வருதா பாரு என்றான். அவன் சொன்னதும் வெளியே கவனித்தவனின் பார்வையில் அவர்களது காரின் இருபுறமும் அந்த இரு வண்டிகளும் தொடர்வது புரிந்தது. ஆமாம் சார், நான் என்ன பண்ணணும் என்றான் பதட்டப்படாமல். எதுவும் பண்ணாத, ரிலாக்ஸாக பாட்டை போட்டுக்கிட்டு வண்டியை ஓட்டு. நீயும் அவளும் சிரித்து பேசிக்கிட்டே போங்க. அவளோட இடத்தில் அவளை விட்டுட்டு நீ திரும்பி கூட பார்க்காம போ.
இது உங்களை அவங்க கண்காணிக்க ஆரம்பிச்சாச்சு, ரொம்ப கவனம் என்று கூறி ஃபோனை வைத்தான். ஃபோனை ஸ்பீக்கரில் போட்டிருந்ததால் அனைத்தையும் கேட்டிருந்தவள் மெல்லிய சிரிப்புடன் காரில் பாடலை ஒலிக்கச் செய்தாள். அவனும் அவளது செயலுக்கு ஒத்திசைந்து முகத்தில் வரவழைத்து கொண்ட வசீகரத்துடன் அந்த பாடலை கூடவே பாடி அவளை பார்த்து கண்ணடித்தான். அவளோ உதடு குவித்து அவனுக்கு முத்தமிடுவது போல செய்தவள் அவன் மேல் சாய்ந்து, ஹல்க், உனக்கு ரொமான்ஸ் கூட வருமா என்றாள் கிண்டலாக. சான்ஸ் கொடு சிட்டி, எனக்கு என்னென்ன வரும்னு ப்ரூவ் பண்ணுறேன் என்றான் அவளது காதோடு உரசி. இவர்களின் கொண்டாட்டத்தில் கார் லேசாக அங்கும் இங்குமாக ஓடியது. பக்கத்தில் வந்து கொண்டிருந்த காரில் இருந்தவர்கள் இருவரின் செயல்களையும் கவனித்து கொண்டு வந்தனர். அவர்கள் முகத்தில் ஒருவித திருப்தி இருந்தது. சர்வா அதையும் கவனித்து கொண்டான். அவளது ஹாஸ்டல் வாசலுக்கு செல்லும் வரை இருவரும் ஒருவரோடு ஒருவர் இழைந்து கொண்டே சென்றனர். அங்கே சென்று இறக்கிவிட்டவன் பறக்கும் முத்தத்தோடு கிளம்பிச் சென்றான். அவளும் திரும்பியும் பாராது ஹாஸ்டலுக்குள் நுழைந்தாள். அதுவரை அந்த இரு கார்களும் அங்கு ஓரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அவள் உள்ளே சென்றதும் அந்த கார்கள் நகர்ந்தது. அதை கவனித்துவிட்டு வால்டருக்கு ஃபோன் செய்து அனைத்தையும் தெரிவித்தாள்
பூஜா.